Tamil news today channel subscriber அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை வந்து எல்லாருமே வந்து கொண்டாட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்திற்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு போட்டிகளும் வந்து கோலாகலமாக வந்து ஆரம்பமாயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு பாலமேடு, அலங்காநல்லூர், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகள் வந்து நடைபெறும். ஸோ முதல் நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இன்றைய தினம் வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சற்று முன் வந்து தொடங்கியது. ஸோ இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாகவே வந்து, அதுவும் யூடியூப்லேயே வந்து நீங்கள் பார்த்து மகிழலாம். ஸோ நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை வந்து உங்களுக்கு லைவாகவே வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ காலையில் எட்டு மணிக்கு, அதாவது ஏழு மணிலேருந்தே வந்து இந்த போட்டிகளுடைய லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஏழு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் வந்து உங்களுக்கு ஜல்லிக்கட்டு போட்டிகள் வந்து நடைபெறும். ஸோ இதை வந்து நீங்கள் லைவாக யூடியூப்லேயே வந்து பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு யூடியூப் சேனல் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ அதை தவிர்த்து நிறைய சேனல்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விகடன் டிவியுடைய Jallikattu Live. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசி தமிழ், அடுத்து சூரியன் எஃப்எம். இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு போட்டிகளை லைவாக வந்து நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் தின நண்பர்கள். நன்றி, வணக்கம்.